பக்திக்கடல் அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ சண்முக கவசத்தை பற்றி அறியலாம். சண்முக கவசத்தை இயற்றியவர் பாம்பன் சுவாமிகள். 30 செய்யுள்கள் கொண்ட இக்கவசம் ஒவ்வொரு பாடலின் முதல் எழுத்துக்களாக உயிரெழுத்து மற்றும் மெய்யெழுத்துக்களை கொண்டுள்ளது. சண்முக கவசத்தை முழு நம்பிக்கையுடன் பாராயணம் செய்வோருக்கு தீராத நோய், சங்கடம் தரும் வழக்கு, செய்வினை, சூனியம் போன்றவை நீங்கி முருகன் அருள் கிட்டும் என்பது உறுதி. எவர் ஒருவர் சண்முக கவசத்தை நாள்தோறும் 6 முறை பாராயணம் செய்கிறாரோ அவர் உடற்பிணி நீங்கி உளம் களிப்பது உறுதி. எனவே தான் குருநாதராகிய நமது பாம்பன் சுவாமிகள் என்னை ஆதரித்த அருள் பெறும் பரம ரகசிய சக்தியை ஏனை நம்பினோரை ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம் என்று அருளி செய்தார். போர்க்காலங்களில் தம்மை காத்துக்கொள்வதற்காக வீரர்கள் இரும்பு கவசம் அணிந்து கொள்வார்கள். அதுபோல இந்த உலகை வாழ்க்கையாகிய போரை எதிர்கொள்வதற்கு நாமும் இந்த சண்முக கவசம் அணிவோம், அதாவது பாராயணம் செய்வோம். இந்த சண்முக கவசம் பாராயணம் பேரழிவிலிருந்தும் பெரும் இன்னல்களிலிருந்தும் கொடிய துன்பத்திலிருந்தும் தீராத பிணியிலிருந்தும் நம்மை மீட்டெடுக்கும் தாய். எனவேதான் சண்முக கவசமின்றி தரணியில் மந்திரம் இல்லை என்பார் உண்மை உணர்ந்த பெரியோர். சண்முக கவசம் பாராயணம் செய்கின்ற போது பக்தி சிரத்தையுடன் பன்னிரு கை பரமம் பாத மலர்களை பணிந்து பாராயணம் செய்தல் வேண்டும். ஸ்ரீ சண்முக கவசம். ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் குமரகுருதாச குருயோ நமக. ஓம் முருகா. ஓம் சரவண பவ. அண்டமாய் அவனியாகி யோனாம் பொருளாது ஆகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என் அருள் ஈசனான தின்திரள் சரவணன்தான் தினமும் என் சிறகை காக்க. ஆதியாம் கைலை செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க. தாத வேல் கட பந்தாரான் தானிரு நுதலை காக்க. சோதியாம் தணிகை ஈசன் தூரியசு இலா விழியை காக்க. நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க. வாயை முருகவேல் காக்க. நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க. துரிச அரு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க. திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க.
ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தைக் காக்க. தேச்சுறு தோள் விழாவும் திருமகள் மருகன் காக்க. ஆசிலா மார்பை ஈரார் ஆயுதன் காக்க. எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிக்கோன் காக்க. ஊர்தியாய் முன்கை தன்னை உமையிள மதலை காக்க. தருக்கன் ஏறி விடவே என்கைத் தளத்தை மான் முருகன் காக்க. புறம்கையை அயிலோன் காக்க. பொறிகர விரல்கள் பத்தும் பிறங்கும் மால்மருகன் காக்க. பின்முதுகை சேய் காக்க. ஊர்நிறை வயிற்றை மஞ்சனை ஊர்தியோன் காக்க. வம்பு தோள் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினைக் காக்க. குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தன் காக்க. பிஜ ஆணியைக் கந்தன் காக்க. ஆறுமுகம் குதத்தைக் காக்க. எஞ்சிடாத இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. அம்சகம் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையைக் காக்க. செஞ்சரண நேச ஆசான் திமிரு முன் தொடையைக் காக்க. ஏகார தேவன் என்தாள் இரு முழங்காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னை சீரலைவாய்த்தே காக்க. நேருடை பரடு இரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க. சீரிய குதிகால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஐயறு மலையன் பாதத்து அமர் பத்து விரலும் காக்க. பையறு பழனி நாத பரன் அகம்காலைக் காக்க. மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகன் காக்க. தெய்வ நாயக விசாகன் தினமும் என் நெஞ்சைக் காக்க. ஒலியழ உரத்த சத்தத்தோடு வரு பூத ரதம் பலிகோள் இராக்கத பேய் பலகணத்து எவையானாலும் கிளிகோளே எனைவேல் காக்க. கெடுப்பார் செய்யும் சூனியம் வலியுள மந்திர தந்திரம் வருந்திடாத அயல்வேல் காக்க.